வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு குரு அதிசார பலன்கள். குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சம் பெற போறார். குரு அதிசாரம் அப்படின்ற போது ஒரு ராசியில குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா அவர் ஒரு வருடத்திற்கு அந்த ராசியிலேயே இருந்து இருக்கின்ற பலன்களை தருவார். ஆனால் அந்த குரு அதிசாரமாகப்பட்டது அந்த இடைப்பட்ட காலத்துல, ஒரு இடைப்பட்ட காலத்துல அந்த குரு பகவான் தன்னுடைய ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறது தான் அந்த குரு அதிசார நிலை. இப்போ இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு குரு அதிசாரமாக மாறப்போறார். உச்சம் பெற்ற குரு பகவான் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகளையும் நல்ல மென்மேலும் ஒரு வாழ்க்கையையும் ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்க போகுது. இப்போ நம்ம அதற்குண்டான ஒரு டீடைல்டு எக்ஸ்பிளனேஷனை பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். மேஷ ராசி அன்பர்கள், காலபுருஷனுக்கு முதல் ராசி இந்த மேஷ ராசி. எப்போதுமே தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் மேஷ ராசி. இவர்கள்னால நிறைய பேருக்கு இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கொடுத்திருப்பாங்க. அதாவது இவர்கள்னால நிறைய பேர் வந்து அவர்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு முன்னேற்றங்களை அடைந்திருப்பார்கள். இந்த மேஷ ராசி ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தார்கள் இவர்கள் மூலமாக அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை அனுபவிப்பார்கள். அந்த அளவிற்கு இந்த மேஷ ராசி என்பர்கள் தன்னை சார்ந்தவர்களை மிகவும் ஒரு மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் திறனுடையவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். தன்னை சார்ந்தவர்களுக்கு ஒரு பொட்டு துன்பம் வந்துருச்சு அப்படின்னா இவர்கள் இரவு முழுதும் உறங்காமல் அதற்கு என்ன நம்ம நிவர்த்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு தேடல்கள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் கோபம், விறுவிறுப்பாக இருப்பாங்க. எப்போதுமே பாத்தீங்கன்னா அந்த கோபத்தோடையும் ஒரு நிமிர்ந்த நடையோடையும் தன்னுடைய ஆஜானு பாகுவான ஒரு உடம்போடையும் இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் அப்படின்றதுனால ரொம்ப பெரிய அளவுக்கு நிறைய விஷயங்களை எதிர்பார்த்து அதை ஏமாறக்கூடியவர்களும் இந்த மேஷ ராசி என்பர்கள் தான். இவர்களுக்கு 4ஆம் இடத்துல அந்த குரு பகவான் அதிசாரம் அடைந்து உச்சம் பெறுகிறார். 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்துல ஒரு 45 நாட்களுக்கு அந்த குரு பகவான் உச்சம் பெறும் போது இவர்கள் நினைத்ததை எல்லாத்தையுமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. எல்லாத்துலயுமே சரி, வீடு வாங்குறதாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சொத்துக்களை பெருக்குவதற்குண்டான ஒரு வழிமுறைகளை கண்டாலும் சரி, தொழில் முறையான ஒரு முன்னேற்றங்களை அடையணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு அதிசாரம் தான் இப்ப இருக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக மாறப்போகுது. 45 நாட்களுக்கு நீங்க என்னென்னலாம் பிளான் போட்டு வச்சிருக்கிறீங்களோ அது எல்லாமே ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் ஒரு நாட்களாகவும் தான் இருக்க போகுது. 45 நாட்கள்ன்றது பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல போற மாதிரி இருக்கும். ஆனால் அதற்குண்டான வளர்ச்சிகள் அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இப்போ விரயசனியின் காலகட்டத்துல இருக்கிறதுனால அந்த குரு பகவானின் பார்வையாகப்பட்டது அவர்களினுடைய விரயஸ்தானத்துல படுது. அதாவது அந்த மீன ராசியில இருக்கும்போது சனியை பார்க்கறதுனால அந்த குரு பகவான் சுப பார்வையாக இவர்களினுடைய 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால விரயங்கள் எல்லாமே ஒரு முதலீடை நோக்கியும் தொழில் மாற்றத்தை நோக்கியும் அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து, கடன் சுமையிலிருந்து, குடும்ப பாரத்திலிருந்து சற்று விலகக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த குரு அதிசார பெயர்ச்சி மிக அற்புதமான ஒரு பயிற்சியாக இருக்கும். குரு சனி சேர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல குருவின் சுப பார்வை தான், அதுவும் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால மிக பெரிய அளவுக்கு இவர்களுக்கு அந்த விரயங்கள் எல்லாமே சுப விரயங்களாக மாறுவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல திருமண உறவுகள் மேம்படுவதற்குண்டான எல்லா ஒரு வழிமுறைகளும் இந்த குரு அதிசார பெயர்ச்சி இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு முழுமையாக கொடுக்க போறார். பரணி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடை கட்டுவதற்குண்டான ஒரு முயற்சியாக ஒரு பேஸ்மெண்டாக தான் இது இருக்க போகுது. இந்த 45 நாட்கள் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு ராகு திசையோ குரு திசையோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னா மிகவும் ஒரு மெருகேற்றும் விதமாக இந்த குரு உச்சநிலை அடையும் போது இவர்களினுடைய சொத்துக்களை விரிவுபடுத்துவதற்குண்டான ஒரு முயற்சிகளை இந்த நட்சத்திர அன்பர்கள் இந்த 45 நாட்கள்ல எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு விடுபட்ட பண வரவுகள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த காலகட்டம் உங்களுடைய வேலையில் அதிக முன்னேற்றம் அடைவதற்குண்டான ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. வேலையே கிடைக்கல எங்களுக்கு இது நாள் வரைக்கும், வேலையில மிகப்பெரிய ஒரு தொந்தரவுகள் இருக்கு, உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி மோசமான ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் இந்த காலகட்டம் இந்த 45 நாட்கள்ல நீங்க வேலை சம்பந்தப்பட்டு எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு முழுமையாக வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். பொதுவாக இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும். தாய் வழி சொத்துக்களோ இல்ல தந்தை வழி சொத்துக்களிலோ ஏதோ ஒரு சட்ட வழக்குகள் இருந்தது அப்படின்னா அதுல இருந்தெல்லாம் ஒரு சாதகமான ஒரு தீர்வுகள் இவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு அந்த குருவின் பார்வையாகப்பட்டது ஐந்தாம் பார்வையாக இவர்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறதுனால இது நாள் வரைக்கும் இருந்த வியாதி தொந்தரவுகள், மிகப்பெரிய அளவுல வியாதி தொந்தரவுகள் இருக்கும். அதாவது கேன்சர் சம்பந்தப்பட்ட வியாதிகளோ, அடுத்து பாத்தீங்கன்னா இதய கோளாறு சம்பந்தப்பட்ட வியாதிகளோ, எவ்வளோ பெரிய வியாதிகளாக இருந்தாலும் அந்த வியாதிக்கு நிவாரணம், நிவர்த்தி, இது எல்லாத்தையுமே இந்த குரு உச்சம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு முழுவதுமாக மாற்றி தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. ஏன்னா எட்டாம் இடத்தை அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்கும் போது முழுமையான தெய்வ பலம் உங்களுக்கு கூடயே இருந்து, நீங்க பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த தெய்வம் உங்களுக்கு கூடயே இருந்து எல்லா விதமான சகல சௌபாகியங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அடுத்து இந்த குரு பகவானினுடைய ஏழாம் பார்வை தான் உங்களுடைய 10ஆம் இடத்துல விழுது. அந்த 10ஆம் இடத்துல விழும்போது கண்டிப்பாக நான் முதல்ல சொன்ன மாதிரி தொழில்முறை மாற்றங்கள் அப்படின்றது அதிகப்படியான வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த 45 நாட்கள்ல நீங்க பிடிக்கக்கூடிய ஆர்டர்ஸோ உங்களுக்கு வரக்கூடிய கிளையன்ஸோ பாத்தீங்கன்னா நிரந்தரமாக தங்கக்கூடிய ஒரு அமைப்புகளாக தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் ஒரு கிளையன்ஸ் வந்து உங்களுக்கு நிரந்தரமாகவே இருக்க மாட்டாங்க, கஸ்டமர்ஸ் நிரந்தரமாகவே இருக்க மாட்டாங்க. இப்ப வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தர வாடிக்கையாளர்களை கொடுப்பதற்குண்டான ஒரு அமைப்பை இந்த குரு உச்சம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு மேலும் ஒரு நன்மையை அந்த தொழில் ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல மேஷ ராசி என்பவர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த பிரிவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒன்று சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு நேரமாகவும், அந்த குழந்தைகளுக்காக, அதாவது அந்த ஒரு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவாகரத்தெல்லாம் பதிவு பண்ணி எல்லாமே கோர்ட்ல கேஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த மேஷ ராசி என்பர்கள் அந்த குழந்தைகளுக்காக மனம் மாறி ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு குரு அதிசார தன்மையை கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சொந்தமாக தொழில் அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களுக்கு தேவையான முதலீடுகள், உங்களுக்கு தேவையான பண வரவுகள் மிகவும் அதிகப்படியாக ஒரு ஃப்ளோல இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டம். அந்த தங்க நகைகளின் சேமிப்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இப்ப நம்ம சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த கோச்சார நிலவரப்படி நம்ம கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல லக்ன பலன்கள் படி உங்களுக்கு எந்த மாதிரியாக மேட்ச் ஆகும், இந்த குரு அதிசாரம் உங்களுக்கு நல்ல பலன்களை தருமா? கண்டிப்பாக நல்ல பலன்களை தான் தரும். அதுல ஒரு சின்னதா எளிதான ஒரு மாற்றம் ஏதாவது இருக்கும். அந்த மாற்றத்தை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.